இந்த சிகரெட்லாம் ரொம்ப அதிகமாக பிடிச்சி சிஓபிடின்னு சொல்லி ஒரு சில பேஷண்ட்ஸ் இருப்பாங்க. கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கான முக்கியமான ஒரு மூச்சு பயிற்சி வீடியோ தான் இது. ஸோ நம்ம பேஷண்ட்டுக்கு வந்து முக்கியமான அவேர்னஸ் வீடியோ வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த சிஓபிடி பேஷண்ட்ஸ்க்கு வந்து நான் ரெண்டு விதமான ப்ரீத்திங் எக்ஸசைசஸ் வந்து சொல்லியிருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சார் பண்ணுறது அப்படின்னும் போது திருப்பி நீங்கள் மறந்துட்டீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த ரெண்டு ப்ரீத்திங் எக்ஸசைசஸ் பேர் என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன், எப்படி பண்ணணுன்றதை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பேர் வந்து என்னன்னா வந்துட்டு பர்ஸ் லிப் ப்ரீத்திங் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பேர் வந்து டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இப்போ pursed lip breathing. Pursed lip breathing எப்படி சார் பண்ணணும் அப்படின்னா, நார்மலாக நீங்கள் வந்து உள்ள மூச்சை இழுக்கிறீங்களே அது பேர் இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்க. மூச்சை வெளியே விட்டுறது பேர் எக்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கையை அப்படி கவுண்ட் வந்து வச்சுக்கிட்டு ஒரு 2 கவுண்ட் மட்டும்தான் நீங்கள் மூச்சை உள்ளே இழுக்கணும். ஆனால் அடுத்த 5 கவுண்ட் வந்து மூச்சை வெளியே விடணும். இது பேர் தான் பர்ஸ்லிப் பிரீத்திங். அந்த நீங்கள் வெளியே விடும் போது உங்கள் வாயை வந்து பர்ஸ் மாதிரி, அதாவது ஒரு மீன் மாதிரி இப்படி வச்சுக்கிறீங்க. அதனால தான் அப்படி பண்ணுறதா பர்ஸ் லிப் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரைட், இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ நான் 2 கவுண்ட்டு தான் மூச்சை உள்ளே இழுத்தேன். ஆனால் 5 கவுண்ட் வந்துட்டு வெளியே மூச்சை பர்ஸ் பண்ணி வெளியே விட்டுறேன். இது பேர் தான் பர்ஸ்லிப் பிரீத்திங். இதை கண்டிப்பாக நம்ம சிஓபிடி பேஷண்ட்ஸ் யார் யாரெல்லாம் கார்பன் டை ஆக்சைடு உடம்புல அதிகமாக இருக்கோ அந்த பேஷண்ட்ஸ் பண்ணக்கூடிய முதல் எக்ஸசைஸ். ரைட், இப்போ ரெண்டாவது எக்ஸசைஸ் உள்ள போக போகிறோம். ரெண்டாவது எக்ஸசைஸ் பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங். நிறைய பேர் சொல்கிறாங்க மூச்சு பயிற்சி பண்ணுறேன், யோகாவுக்கு போயிட்டு பயங்கரமாக மூச்சு இழுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங்னா என்ன அப்படின்றது தான் வந்துட்டு இந்த வீடியோ. டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங் பொறுத்த வரைக்கும் எப்படி சார் நம்ம பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கிறோம் இல்லை நின்றுக்கிறோம். இந்த கை இருக்குல்ல, இந்த கையை வந்துட்டு இந்த வயிற்று பகுதியில் வைங்க, நெஞ்சு கிடையாது, வயிற்று பகுதியில் கரெக்டாக வைங்க. நீங்கள் மூச்சு உள்ளே இழுக்கும் போது இந்த கை வெளியே வரணும். மூச்சு உள்ளே இழுக்கும் போது இந்த கை வெளியே வரணும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி. இதுதான் டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங். நிறைய பேர் மூச்சு நல்லா இழுத்து விடணும் போது இங்கு இழுத்து விடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங் கிடையாது. டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங்ன்றது கை இங்கே வச்சுட்டு மூச்சு இழுத்தா கை வெளியே வரணும், மூச்சு விட்டா உள்ள வரணும். ஸோ நீங்கள் வந்து இந்த வயிறு பகுதியிலேருந்து மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடுறீங்க. இது பேர் தான் டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங். ஸோ இந்த ரெண்டு பிரீத்திங் எக்ஸசைசஸுமே வந்து கண்டிப்பாக நம்மளோட சிஓபிடி பேஷண்ட்ஸ் வந்து கற்றுக்கணும் அப்படின்றது தான் வந்துட்டு நம்மளோட இம்பார்ட்டன்ட் கோரிக்கையாக இருக்குது. அதே மாதிரி எப்போ சார் அதை பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்து நீங்கள் ஏஞ்ச உடனே வந்துட்டு மாத்திரை எல்லாம் இன்ஹேலர்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு இந்த பர்ஸ்லிப் ப்ரீத்திங்கும் ஒரு 5 நிமிஷம் இந்த டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங்கும் பண்ணுங்கள். திருப்பி ஈவினிங் டைம்லேயும் வந்துட்டு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக் டீ காஃபிலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த ஆராம் பண்ணிட்டு வாக்கிங்லாம் போயிட்டதுக்கப்புறம் திருப்பி அப்பயே வந்துட்டு இந்த பர்ஸ்லிப் ப்ரீத்திங் ஒரு டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப உதவியாக இருக்கும். சரி, இது எதனால் சார் பண்ணுறோம் அப்படின்றத நான் சின்னதாக சொல்லிடுறேன். இந்த பர்ஸ்லிப் ப்ரீத்திங் பண்ணுறதுனால இந்த சிஓபிடி பேஷண்ட்ஸ்க்கு லங் சைஸ்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும், கார்பன் டை ஆக்சைடு உள்ள அக்யூமுலேட் ஆயிருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே தள்ளுறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங் ஏன் இதை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த டயஃப்ரம் மசில்ஸ்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணி அவங்களோட ப்ரீத்திங் எக்ஸசைசஸை லங் காம்ப்ளையன்ஸை வந்துட்டு இன்னும் ஃபர்தராக வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம பண்ணுறோம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஸ்லிப் ப்ரீத்திங் மற்றும் டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங்.